ஹலோ காய்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கட்டை முரல் வறுவல் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி வறுக்கலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மீனை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், மீன் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். கருவேப்பிலை, மல்லித்தழை, புதினா, 2 பச்சை மிளகாய், ஒரு பூண்டு, ஒரு வெங்காயம். இது எல்லாத்தையும் வந்து இடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்த மீனை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இடித்து எடுத்துகிட்டு வந்த கருவேப்பிலை, மல்லித்தழை, புதினா, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு சிட்டிகை ஜீரகத்தூள், ஒரு சிட்டிகை மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கல் உப்பு. மசாலா மிக்ஸ் பண்ணியாச்சு. அது நல்லா ஊற வச்சுக்கணும். கடாயை வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு வெடிச்சிருச்சு. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மீன் ஆட் பண்ணிக்கலாம். மீன் ஆட் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, மீன் வறுவல் ரெடி. ஹோட்டல் ஸ்டைலில் கட்டை மீன் வறுவல் ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.